இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தேன், என் மீது எய்தான் அம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தேன், என் மீது எய்தான் அம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி பொறுத்தேன், என் மீது எய்தான் அம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா. நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிர் அல்லவா? என்றாலும் என் மேனி குளிர் அல்லவா? எழுதாத கதை சொல்லும் கதை அல்லவா? என்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி வாராண்டி ஏந்தி ஒரு என் மீது எய்தான் அம்மா, ஏதேதோ செய்தான் அம்மா. நிப்பாட்டுப்பா, ஆட நிப்பாட்டுங்கப்பா. ஹாய், என்ன இவங்க மட்டும் ஒரு தினிசா என்ன டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, என்னடா?
சி,
ஐயோ கேட்கற பயலுங்களா எல்லாம் என் மாமைங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்னடா டொக்கு டொக்கு கேட்குது?
உனக்கு எப்படி கேக்குது?
I love you.
சொல்லு.
ஏக்கா நல்லா இருக்குதியா?
நல்லா இருக்கேன்டி.
இந்த மாமன் பார்த்தே துண்டை போத்திட்டு இருக்கிறாரடி. ஐயோ, ஏ அங்க வெள்ளை சட்டைக்கார மாமா கிளம்பிட்டாரா?
உன்னை பார்த்ததுதான்.
எங்க மாமா? மாமா சுத்தி மாமா, I love you. இங்க ஒருத்தர் கிளம்புறாரா? என்னடி?
ஏய் யாருடி அது?
ஹாய், அவர் யார் தெரியுமா?
புட்ரி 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 அம்முக்கடி இப்படி.
அவர் இப்பதாண்டி அவருக்கு நீர் கடுப்பு.
சரி விடு, போயிட்டு வரட்டும் விடு.
என்னடி அந்த பாட்டு போனா டக்குன்னு குறையுது, என்ன உரம்?
என்ன விவரம்?
சும்மா சொல்லக்கூடாதுக்கா.
என்னடி
என் மாமைக்கு மட்டும் தனியா குரூப்பா உட்காந்துருக்காங்க பாத்தியா?
உக்காந்து என்ன பிரயோஜனம்?
ஏன் அப்படி சொல்ற?
ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லை.
நீ கவலைப்படாத, அவங்க தான் உட்காந்து உட்காந்து உன்னை பிறுக்கு.
நானும் போறேன்டி.
நீ போனியா பிறுக்கு பிறுக்குன்னு பார்த்துருப்பாங்களே, பயத்துல பார்த்துருப்பாங்க.
அப்படிதான் பாக்குறாங்க. ஆமா ஆமா.
அங்க ஒரு குரூப் உட்காந்துருக்கு பாத்தியா?
அது அது மோசமான குரூப்பா இருக்கு.
நீ பக்கத்துல போயிடாத, வெடிச்சிரும்.
நான் போவே இல்லை, அதான் திரும்பிட்டேன்.
பாத்துக்க. இங்க ஒரு மாமன் மட்டும் தனியா ஒன்னையே பார்த்துருக்காரு பாத்தியா இல்லையா?
எங்க?
அங்க பாரு, லைட்டை பைக்குள்ள போட்டுக்கிட்டு பாக்குறாரு.
ஆமாடி.
ஏன்னா அவர் லைட்டை அப்பதான் பிளுக்கு பிளுக்குன்னு எரியுமா.
ஹாய். ஒன்னும் இல்லையா இங்க?
என்ன என்ன சொன்ன உடனே சிரிக்கிறாரு உன்னை பார்த்துக்கிட்டு. சும்மா சொல்லக்கூடாதுக்கா, என்ன நேராக கருவக்காட்டுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு போவாங்க.
அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் அப்புறம்.
நாம ரெண்டு பேரும் அப்புறமா.
இல்ல இல்ல, அவரு கை காட்டினு இவர் முன்னாடி உள்ளவரா ஹாய்ங்கிறாரு, அதான் அப்புறம் அப்படின்னு.
எனக்கு இது தெரியாம போச்சே.
சேர்ல அப்படி வேற சொகுசா அப்படி பாரு.
ஓ மச்சான் நரம்படி நாராயணா, ஏங்க என்ன திரும்பியே கூட பார்க்க மாட்டேங்கிறான்.
என்னை அவ்வளவுக்கு ரசிக்கிறாப்புல, வேற ஒண்ணும் இல்ல.
அந்த அளவுக்கு ரசிக்கிறான்.
அந்த அளவுக்கு ரசிக்கிற அளவுக்கு நான் வச்சிருக்கிறேன்.
இன்னும் அரை மணி நேரத்தில் மேக்கப் கலைச்சிருவா, என்ன பண்ணுவேன்?
ஏன் மேக்கப் அழிச்சா என்ன பண்ணுது?
அழகு கொஞ்சம் குறையும் இல்லம்மா, பார்த்துக்கலாமா?
அது பாத்துக்கலாம்.
என்னப்பா பார்த்து
கோழி குருடா இருந்தா என்ன, செவிடா இருந்தா என்ன, குழம்பு ருசியா இருக்குதானே பார்க்கணும்.
குழம்பு ருசியாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன். அவரு எப்போ எப்போன்னு தான் காத்துட்டு இருக்கிறாப்புல.
ஆமா ஆமா,
அங்கே ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, என்ன பேசுறாரு?
அழகு இல்லாட்டினா என்ன சொலகு இருக்குல்லேங்கிறார் அவரு.
ஐயோ வந்துட்டாரு எங்க மீசக்காரர்.
ஆ
எங்க பாத்தியா
சொல்லிவிட்டேன் தம்பி, நான் மறைக்க மாட்டேன்.
என்னடி அப்படியே சிலையா நிக்கிறாரு. அடியே இங்க கம்பெனி கொடுக்குற நீங்க என்னடி?
என்னடி ஏ சொல்லுடி, எப்படி
ஏன்டி உன்னை இங்க கம்பெனி கொடுக்குறதுனா நீ ஆளாளு கம்பெனி கொடுக்குற என்ன?
கம்பெனிலாம் நான் எதுவும் வச்சில்ல, சொல்லு.
அவங்க ஏற்கனவே அவங்க அவங்களுக்கு இன்சில் போட்டாச்சு, இனிமேல் நோ ப்ராப்ளம்.
நான் போட்டு கொடுத்துறேன் உனக்கு. இம்பால போனேன்னு வெற்றிக்கு இருக்கு.
நீ என்ன போட்டு கொடுக்குற உனக்கு தெரியாது தெரியுமா?
என்ன
என் மாமைக்கெல்லாம் வாங்க மாமா, நீங்க என்ன படுத்துட்டீங்க?
எவ்வளவு நேரம் தான் நீ வருவேன்னு உட்காந்துட்டு பாரு, இடுப்பு கடுக்காதா?
அவரு கடுக்குதா?
ஆமா போய் பாரு.
இடுப்பு கடுக்குதா? அவருக்கு வேற கடுக்குதாடி?
ஏய் இடுப்பு தான் கடுக்கும்.
இருக்குது ஏதாவது ஒன்று கடுக்கிட்டேன். ஆனா அங்க ஒருத்தர் பாத்தியா இல்லையா, என்ன போலவே படுத்து கிடக்கிறாரு.
யாரு? அடாடா சார், என்னடி மட்டை மல்லாக்கப்படுத்த கிடக்குறாரு?
மல்லா இப்படி படுத்து என்ன விவரமா இருக்கும்?
என்னவா இருக்கும் என்னன்னு தெரியலையே. போய் தான் எழுப்பிடுவே.
எப்ப அங்க டீ கொஞ்சம் கொண்டு வந்து கொடுப்பீங்களா? கலப்பா இருக்காங்களா?
ஐயோ உள்ள கொண்டாந்தாங்க.
அந்த டீ உள்ளே கொடுத்தது வெளியே கொடுக்கறது இல்லையா?
ஐயா டீ கொண்டாந்து இந்த ஆப்ரேட் பண்றவங்களுக்கு கொடுங்கப்பா பாவம்.
ஆப்ரேட் பண்றவங்களுக்கு கொடுக்க.
ஆமா
அப்புறம் அங்க ஒரு மனுஷன் என்னமோ செல்ஃபி கொடுத்துருக்காரு, என்ன அப்புறம்?
ஏ இரு இரு, இப்பதான் போட்டோ எடுக்கிறாங்க.
ஏய் இங்க பாத்தியாடி, நான் ஏதாவது பேசுறேன்னு எங்க அக்கா கம்ப தூக்கி நிக்கிறா.
ஐயோ இங்க பாரு, உங்க அக்கா யாரு?
ஐயோயோ, அதுதாக்கா எங்க மூத்தக்கா.
என்னடி சொல்ற? எத்தனை பேரடி உங்க கூட பிறந்தவங்க?
எனக்கு கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி மட்டும் 52 பேரு.
உங்க அப்பா எனக்கு இதே வேலையாவா இருந்தாரு?
எங்க அப்பா அதே சோழியா தந்துருச்சாரு.
52 பெக்கிற வரைக்கும் அவ்வளவு தெம்பு.
52 பொண்ணு, 52 பிள்ளைங்க, அதுல 9 பொட்டாட்டி.
அதுதான் சொல்றேனா. 9 பொண்டாட்டியா?
அப்பனாதான் 52 கணக்கு கரெக்டா வரும்டி.
காலுகை இழுத்து போய் கிடக்குறாரா? நல்லா இருக்கிறாரா?
எங்க ஜான்பால் மாமன் கிளம்பிட்டாரு.
வந்துருவாரு வந்துருவாரு.
இவருக்காக தானே ஆசை ஆசையா இன்னைக்கு பாடின எல்லாம் கிளம்பி போயிட்டாங்களே.
நீ சொன்ன உடனே திரும்பி ரிட்டர்ன்ல யூட்டன் எடுத்து வந்துட்டாரு.
ரிட்டர்ன் வாங்கப்பா, படாரு வாங்க. டே பேடு பேடு எங்கேயாவது போடுன்னு போயிடாதடா, வாடா.
ஐயோ ஏ அப்போ கை இங்க உடஞ்சு போச்சுங்க.
அங்கங்க இழுக்காதீங்கப்பா பிள்ளைங்களை. அவன் கம்பெனி கொடுக்கறதே பெரிய கஷ்டமா இருக்குது எனக்கு.
என் கை என்ன இடி இடிக்கிறாரு,
பாத்தியா அவரு என்ன இன்னைக்கு என் மாமன் பாத்தியா? நான் இப்ப என்ன சொன்னேன், என்ன கோத்தங்கம்மாங்கிறாரு என்ன?
செல்ஃபிமா இருக்கிறாங்க பாரு. ஏ என்ன என்ன அப்படி பேசுறிய?
அப்படியெல்லாம் பேச சொல்லாதீங்க நீங்க.
ஆமா ஆமா.
சிற்பிக்குள் முத்துக்கள், சிற்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா. சிற்பிக்குள் முத்துக்கள் நான் கோக்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா? நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, நான் இன்றி எப்போதும் நீ இல்லை. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இதோ வாராண்டி ஆண்டி வில்லேந்தி ஒரு இது எய்தான் அம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தான் அம்மா.
ஆஹா.
நிப்பாடு மச்சான், நிப்பாடு மச்சான். மச்சான் இனிமேல் உங்களுக்கு ரெஸ்ட், நீங்க போங்க.
ஏய் ஆண்டி,
யார் யாருக்கு நீர் கடுப்போ அத்தனை பேரும் போலாம்.
சரி சரி, கச்சேரி முடிச்சு எல்லாரும் வீட்டுக்கு போங்க.
நான் பாத்துக்கிறேன். உரி கம்மன்றி அக்கா. இப்பதான் அந்த அக்கா கம்பு தூக்கணுச்சு, நீ மல்லாக்க படுக்கிற. எந்திரி. என்ன ரங்கநாதர் படுத்து கிடக்கிற மாதிரியே படுத்து கிடக்குற? என்ன முடியலையா? நீ நல்லா இருக்கியாத்தா? என்ன கம்பை அடிக்கடி எடுத்து எடுத்து காட்டுறிய? என்ன புழுக்கு புழுக்குன்னு அடிச்சிருவோம் போல இருக்கு. வாங்க மாமா. ஐயோ I love you. வாங்க. டீ அப்புறமேட்டு சாப்பிட்டுக்கிற போக. இந்த மாமா தாண்டி கூடையே திரிகிறாரு. நீ அங்கே செல்ஃபி பிடிக்க கிளம்பிட்டியா?
ஏய் காலைல ஃபேஸ்புக்கில் வரணும்ல.
ஆமாம் ஆமாம், போடணும். ஃபேஸ்புக்கில் போட்டாதான் புழுக்கு புழுக்குன்னு வரும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பச்சை கலர் வேட்டிக்கார மாமா எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
எப்படிப்பட்ட ஆளு?
அவர் தாண்டி ஆரம்பத்துலேருந்து முடிகிற வரைக்கும் கூடயே இருப்பார் போல இருக்கு.
அப்படியா?
மெல்லாம் முடிஞ்ச அப்புறம் நேராக கருவாக்காட்டுக்குள்ளே போயிடுவோம் நாங்கள்.
ஏய்
போய்
அங்கே என்னங்க, அங்கே தாங்க நாங்கள் வந்து முக்கியமானது பிரிச்சு எல்லாம் பேசுவோம்.
என்னடி என்ன பேசுவிய?
என்ன செலவானுச்சு, என்ன வரவானுச்சு, யார் யார் பணம் கொடுத்தா, யார் யார் பணம் கொடுக்கல.
சரி
ஏய் எல்லா ஒரு மாதிரி கிடையாது. பிள்ளைய பட்டி 20,000 கொடுத்துருக்காங்க பெண்கள்.
அதுதான் என்ன அவங்க கொடுத்துட்டாங்க 20,000.
ஆமா ஆமா,
எங்களுக்கு
நான் ஒரு ஆளு 30,000 என் மாமனுக்கு கொடுக்கலாம்னு இருந்தேன் தெரியுமா?
30,000 கொடுக்கலாம் இருந்தியா?
அவர் தான் வேணான்னு சொன்னாரு.
யாரு
எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், உன் கொட்டகஞ்சியை வச்சுக்கிட்டு கம்முன்னு தெரியுமா?
யார் அவரு?
அவர் தான் அந்த பச்சை சட்டக்கார மாமா.
பச்சை
எங்க அந்த மாமனை அலோன்ஸ் பண்ணி பேசுற மாமனை காணமே. நானும் தொலை தொலை ஆய் I love you.
மதி என்ன
அந்த மாதிரி உன்னை கூப்பிடா பாரு. ஏய் அங்க கூப்பிடா பாரு உன்னைய.
என்னடி அங்க இருடி, ஒரு நிமிஷம் இருடி.
அங்கே போகாத
எப்பா எந்திரிக்கப்பா, நல்லா இருப்பிய, எந்திரிக்கப்பா.
நட்ட மல்லாக்க
குறுப்பு குறுப்பா படுத்து கிடக்குறீங்க என்னப்பா? எந்திரிக்கா, நல்லா இருப்ப. நீ ஆம்பளையா இருந்தானா பொம்பளையா இருந்தானா எந்திரி.
இங்க காசு காசுன்னு பார்க்காம.
நீ ஆம்பளையா பொம்பளையா ஆராய்ச்சி பண்ணிட்டு திரிவே நீ.
பொம்பளை குல பொம்பளை மனசு
நான் பொம்பளை ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் பார்க்க போடுறேன், நீ வேற. வாங்க மச்சான், நீங்க என்ன பெண்கள் நடுப்புற உட்காந்துருக்கீங்க?
நவரச நாயகன் அவரு.
காதல் மண். ஐயோ ஐயோ அங்க பாத்தியா?
ஏய் காதல் மன்னனா?
நான் என்னடி சொல்றது, எங்க தங்கச்சி சொல்லுதுடி.
ஐயோ
ஆமா மச்சான், அவர் தான் காதல் மன்னனா.
காதல் மன்னனா
என்ன நீங்க திட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க என்ன?
என்ன உயரத்துல?
ஏய் உயரத்துல இருந்தாதான் தெரியும் நல்லா பளிச்சுன்னு.
ஓ நல்லா தெரியுமண்ணா.
ஆமா
ஆமா ஆமா.
எல்லாம் ரோட்ல உட்காந்துருக்கீங்க, அவ்வளோ இடம் பிரிக்க பிரிக்க கிடக்குது, இங்க வந்து உட்காரக்கூடாது.
அது ஒண்ணும் இல்லடி, கீழே உட்காந்தா சேலையெல்லாம் அழுக்காயிருமா, குறுப்பு சேலை, அதனால அழுக்கு போடாம மேலே ஏறி உட்காந்துருக்காங்க.
ஓஹோ, குறுப்புன்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது மச்சான்.
என்ன குறுப்பு?
இவங்கெல்லாம் ஏன் தெரியுமா அப்படி குழு குழுவா உட்காந்துருக்காங்க?
எல்லாம் குழு லோடு வாங்குற குரூப்பு.
குழு லோடு வாங்குற குரூப்பா?
குழுவுலயே ரொம்ப நிறைய லோன் இருக்கு தெரியுமா?
என்ன குழுடி அப்படி?
எக்குடாஸ், கொடாக், மகேந்திரா, புதுவெள்ளி, அப்புறம் பழையாறு, புதாறு, இந்த விடிவெள்ளின்னு ஒரு லோன் இருக்கு மச்சான்.
எக்குடாஸ், படாக், மகேந்திரா, புதுவெள்ளி, பழையாள், புது ஆள், விடிவெள்ளி. ஆமா, என்ன லோன் அது?
அது எதுக்கு தெரியுமா விடிவெள்ளின்னு வச்சிருக்காங்க?
சரி, எதுக்கு
வெள்ளிக்கிழமை ஆனவொடனே விடியறதுக்குள்ள விளக்கு பிடிச்சி நிக்கணும்.
விளக்கு பிடிச்சி நிக்கணுமா?
அவர் வருவார் ஆபீசரு, டக்கு டக்குன்னு பணத்தை பிடிக்கிட்டு விளக்க வச்சுட்டு போயிடுவார்.
ஓ, போயிருவாரு.
இதுல தான் முக்கியமானது தெரியுமா?
என்னது?
அதுவும் இந்த 100 நாள் வேலை நீ பார்த்துருக்கியா?
100 நாள் விலையா?
உள்ளதுலேயே ரொம்ப சிரமம் மச்சான் 100 நாள் வேலை தான்.
என்னடி சொல்ற?
ஆமாம் மச்சான், அது வேற இப்போ தலைவர் இல்லைன்னு நிப்பாட்டி விட்டாங்க.
ஆ, நிப்பாட்டி விட்டாங்களா? ஏ
காலையில் 9:45 ஆரம்பிக்கும்.
ஆ,
9:45 ஆரம்பிச்சு 10:15 முடிஞ்சிடும்.
ஆரம்பிச்சு ஏய், அது என்னடி வேலை? 9:45 ஆரம்பிச்சு 10:45.
அது அநேகமாக இங்கே 100 நாள் வேலை பார்த்துருப்பாங்க நினைக்கிறேன். ஒரு பக்கெட்டு நல்லா சரைச்சிருக்கு, ஒரு பக்கெட்டு ஆமாம், ஒரு பக்கெட்டு பறிச்சிருக்கு, ஒரு பக்கெட்டு பறிக்காம இருக்கு.
இந்த ஆறு நல்லா சிரைச்சிருக்க ஏரியாவெல்லாம் 100 நாள் வேலை. ஆ,
இப்போ அரை மணி நேரத்தில் என்ன பண்ணுவாங்க? அதான் அப்புறம் அரச மரத்தினால, ஆல மரத்தினால, புளிய மரத்தினால, புங்க மரத்தினால மட்ட மலாக படுத்துறது.
என்ன பண்ணுவாங்க?
என்னடி சொல்ற?
படுத்துறது.
படுத்த அப்புறம் தான் பேசுவாங்க
என்ன பேசுவாங்க?
ஆ,
இந்த குழு பிரச்சனையே. அதான் கிடக்குறல்லடி அவன் தாண்டி அந்த ஆபீசர்காரு.
யாருடி? ஐயோ,
நான் கேக்குறேன், எனக்கு ஓட்டி வரலங்கிறான்.
ஓட்டியா? ஏய்,
அவளுக்கு அந்த கொண்டைக்கார சிரிக்க முட்டைக்கு 1 லட்ச ரூபா தூக்கி கொடுத்துட்டாடி.
ஐயோ,
அவ என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாலோ பத்தியா?
அவ நைட்டி போட்டிருப்பா.
நைட்டு போட்டிருந்தா தானே தருவாங்க,
உன்ன மாதிரி புடவை கட்டிட்டு வந்தா கிடையாது, ஓட்டி விழுவாதான்.
தர மாட்டாங்க. விழுகாதான்.
என்ன இப்போ 3 பேர் லைன் கட்டிட்டு அங்கே வராங்களே புடவை.
நாங்க வந்து உன்ட்ட யார் இவங்களா எல்லாம் உன்னைய சுத்தி சுத்தி வர்றாங்க.
ஆ சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
இருக்கட்டும், நீ எதுக்கு வந்திருக்க?
நான் எதுக்கு வந்திருக்கேன்? என் அக்கா தங்கச்சி 52 பேர் பாரு கம்பு எடுத்துட்டு எங்க அக்கா நிக்குது.
என்னடி 52 பேராடி ஏன் வந்து நிக்குது?
ஏன் வந்து நிக்குது? என் புருஷனை ஒருத்தி 3 வருஷமா வச்சிருக்கலாம்ல.
அவ உள்ள போயிருக்கா. இந்த இப்ப வர்றா பாரு, வந்துருவா பாரு.
அந்த மேனாமணிக்கிய கூப்பிடு.
ஏய் மாண்டங்கட்ட சிரிக்கி, ஏ ஒரு ரூபாய்க்கு போனவளே, அடி சந்தில போனவளே, எங்க மச்சான் கூப்பிட்டாருன்னு போனவளே, அடி தமிழ் அண்ணன் கூப்பிட்டாருன்னு போனவளே, அவட நாகசரா ஐயா கூப்பிட்டாருன்னு போனவளே, அட இல்ல வேணாம் அது என் தம்பி, அடி வெற்றி கூப்பிட்டாருன்னு போனவளே,
அடி வெக்கங்கட்ட சிரிக்கி, அடி 5 ரூபாய்க்கு போனவளே, அடி பணியாரத்துக்கு நின்னவளே, அட பழம்பழத்துக்கு நின்னவளே, அடி கருவாட்டுக்கு நின்னவளே, அடி காஞ்ச மட்டைக்கு நின்னவளே, இந்த வளர்ந்து கட்டவன் அட சக்தி பையன் வளர்ந்துருக்காட்டு அவன்கிட்டயே பின்னாலேயே நின்னவளே,
அட பேரு போட்டு வைக்காம அவளை ஈசியில போட்டு வச்ச வெற்றி கூப்பிட்டு.
இந்த ஊர் பூசாரி மச்சான 3 வருஷமா வச்சிருக்கல.
ஏய் ஏய் உனக்கு அவ்வளவுதான். இங்க இருந்து எரிஞ்சுனா வச்சுக்க செவரட்டி அந்த புறமத்துக்க.
அந்த தலைவர் மச்சான் யாரு?
ஏன்னா வந்தோன்னே நான் விபூதி வாங்குறக்காண்டி பூசாரி ஐயா தேடி போனேன்.
ஏய் இங்க மதியண்ணே மதியண்ணே,
அவரு மதி மச்சானா? அந்த மதி மச்சான இப்போ 1 மணி நேரமா நீ தாண்டி கரெக்ட் பண்ணிட்டு இருக்க.
அவர் அதனாலதான் டீ கொண்டாந்து கொடுத்துட்டே இருக்கிறாரு எனக்கு.
அவர் பிழுக்கு பிழுக்குன்னு உனக்கு கொண்டு வந்து கொடுக்கறதா எனக்கு தாண்டி தெரியும்.
ஆமா, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பார்த்துக்க.
உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க மரியாதை. கொடுமை கொடுமைன்னு பாத்தியா?
சரி,
இந்த மாமன் பேர் என்ன?
அவர் தான் பாவம் டீ கொடுத்தார்ல,
இப்ப
அவர் தான் வந்தாலும் தான் டீ
இப்போ
2வது டோக்கன் இந்த மாமன் போடுறாரு.
கேட்டானா எனக்கு 2 வாட்டி வந்துருச்சு எனக்கு டீ.
வாங்கி நல்லா மடக்கு மடக்குன்னு குடிச்சு போட்டு அவர் பேர் ஓட தெரியல உனக்கு.
மாமா அவர் என்ன மடக்க மடக்குன்னு இன்னும் சொல்லல, பேர் சொன்னா தானே எனக்கு தெரியும். மாமா I love. ஏன் உங்க பேர் தான் சோலையா? நீங்க சோலைன்னு சொல்லும்போதே எனக்கு தெரியும், பல குண்டான நீங்க உடைச்சிருப்பீங்க.
ஏய், தானே திரியிறாரு பாருங்க.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு குடும்பம் சிக்கு சிக்குன்னு ஆண்டாச்சான்.
சரி, மானங்கட்ட முட்டைக்கு மான வெடிக்க போட்டாங்களே இங்க இந்த அந்த அண்ணில திடீர் திடீர்னு
ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் கிழுக்குன்னு தாப்பா.
விளக்கமாத்துக்கு பேரு பட்டு குஞ்சமா.
சாட பேசுற சக்கரத்தை வீதி கோணுன்னு சொன்னாலாம்.
ஞாயிற்றுக்கிழமை லீவு கட்டு
ஞாயிற்றுக்கிழமை லீவு கட்டு. என்னையா நீ பாட்டு அங்கே கிளம்பி போயிட்டு இருக்கிற? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? மாமா மாமா மொட்டை மாமா ஹலோ.
உட்காந்துட்டு
ஏய்
ஏ 125 வேலை பார்த்துருக்கடே. வாங்க மாமா. ரேட்டு ஏறிச்சா? உங்கள் பக்கத்தில் நான் வரமாட்டேன். ஐயோ வேலை போங்கடா. இவங்க மோசமானவங்க பார்த்துக்க. பட்டுக்கோட்டையில் கொப்பேன் புட்டு விக்கையிலே, பட்டுக்கோட்டையில் கொப்பேன் புட்டு விக்கையிலே, நானும் இல்லாட்டி. ஏ ஏ ஏ ஓ ஓ ஓ.
பிள்ளையார்பட்டி இல்லங்கொம்மா முறுக்கு விக்கையிலே, பிள்ளையார்பட்டி இல்லங்கொம்மா முறுக்கு விக்கையிலே, நானும் இல்லாட்டி கொம்மா ஓடி போவா, ஒப்பா வீசி போவா, கொம்மா.
ஏ மாமா சோழ மாமா, உன் ஆளை மரியாதையா இருக்க சொல்லு. அவ என்ன கோத்தா கொம்மான்னு எங்க குடும்பத்தையே இருக்கிறாள் என்ன? ஏங்க என்னக்கா எதுவுமே கேட்காம எனக்கான செவன குச்சி எடுத்து ரெண்டு பேரும் இழுக்கா.
ஏய் உங்க அக்கா தங்கச்சி பாத்தீங்கன்னா 52 சொன்னேன்ல, ஒரு அக்கா பேச சொல்லுவாப்பா, நானா உங்க அக்காவை பார்த்துப்படுறேன்.
இங்க பாத்தியா தூக்கிடுச்சு பாத்தியா?
எங்க இங்க தூக்க சொல்லுவாப்பா, உங்க அக்கா மைத்த ஆஞ்சு போடுறேன்
ஏய்
ஏக்கா மொட்டையக்கா, அந்த மாமனை கிளப்ப முடியாது.
ஆஞ்சு.
அவர் வந்து 3 கோட்டில் நிற்கிறாரு. ஏக்கா என் தங்கச்சியை பேசாதி விளக்கமா
உங்க அக்காவை ஏதாவது பேச சொல்லுவாப்பா,
புருட்டுன்னு ஒன்று போட்டு விடு அப்படியே.
படாருன்னு சொல்லு. கிளம்பிட்டு என்ன இப்படி இப்படி மண்டையாட்டுற சொல்லுவியா?
எங்க பேசட்டும்.
நல்ல பாட்டா தான் பாரு. நீ இப்போ விளக்கமா அடிச்சு பிச்சு போடுற நீ சொல்லு ஒரு தடவை சொல்லு. இப்போ நீ சொல்றியா?
ஏ உங்க அக்காக்கு பயத்தை பாத்தியா?
ஏய் எங்க அக்கா ஏக்கே
பயத்தை நான் தான் சொல்லிட்டேன், நான் மைத்த ஆஞ்சு போடுவேன்னு.
நீ பேசுக்கா நல்லா இருப்ப.
என்ன அவசரம்?
அவ விளக்கமா அவளை விளக்கமா பிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லு.
ஐயோ,
அடியே சசி, நான் சொல்ற மாதிரி அடியே சசி மரியாதையாரி சொல்லு சொல்லு.
ஏய்
மரியாதையா இருங்கப்பா.
என்ன
ஏய்
ஒன்னதான் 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 சொல்றாங்க.
நீ என்னடி?
மரியாதையா இருங்கப்பா,
டீசெண்டான ஆயலாவா இருக்க வேண்டிய.
ஏய் இந்த ஒரு கம்பு போதுபடி
எதுக்கு மாடு மேய்க்கவா?
மரியாதையா இருங்கப்பா.
உன் டங்கு புள்ள அந்த வைக்கிறது தெரியும். பத்திரமா வச்சுக்க. தானன்ன தனன்ன தானன்ன வாழைப்பூ பெண்ணாக உருவானதோ மாலைக்கு சுமந்தே நீ வருகின்றதோ, மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லை. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக இந்த வாராண்டி வாராண்டி உள்ளே ஒரு என் மீது எய்தானம்மா அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா, என் மீது எய்தானம்மா அடே அடே என்னடா இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணலாம் குமீர் இருடா ஒரு நிமிஷம்டா.
ஏய்
இன்ஸ்ட்ருமெண்ட் பண்ணலாம் குமீர் குமீர் இருக்கு. என் வாய்ஸ் வெளியிலேயே வரலையடா. என்னடா அங்க வெளியில குமீர் குமீர் இருக்கு,
எப்படி இருக்கு பாத்தியா? அதான் அதான்
லைவு.
உள்ளதான் கேட்கல.
எல்லாம் வெற்றி மாத்துற வேலை. இன்னைக்கு நான் போய் மாத்திடுறேன் எங்க ஆளை.
அவன் மாத்திருவான்ல, அவனை தான் இன்னில இருந்து டோக்கன் போடலான்னு இருக்கேன்.
ஆமா ஆமா. ஏய் நீ என்ன இப்படி எங்களை வேணா டாப்பா மேக்கப் போட்டது வரைக்கும் என்ன?
என்னக்கா அப்படி கேட்டுவிட்ட?
இல்லை இந்த மசாலாலாம் வலிக்க மாட்டேங்குது, நான் அசிங்கமா தெரியுது.
ஐயோ இன்னைக்கு பிளேடு வாங்க மறந்துட்டேக்கா. இருக்கட்டும், இவ்வளவு நேரம் நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நாங்களாம் டான்ஸ் ஆடின ஓரளவு, அவங்களாம் பாட்டு பண்ணாங்க.
முக்கியமா நம்ம கண்டநாயகி வெற்றியை கேட்டுப்பாரு.
என்ன கேட்க?
இந்த ஊர்லயே நான் தான் அடக்கத்திலேயே நம்பர் 1.
என்னடி சொல்ற?
அதுவும் நம்ம சோலை மச்சானும் மதி மச்சான் தான் உள்ள வந்து பார்த்தாங்க.
எங்கப்பா உடக்கத்தை வச்சு காட்டு பாப்போம்.
காட்டவா? எதுக்கு பேர் தான்
ஏய் என்னடி இத்தோ தண்டியா இருக்கு?
அடக்கம்.
எங்கப்பா ஒடுக்கத்தை காமி.
ஐயோ இருடி சாஞ்சிருச்சுடி.
இரு, என்னடி புடிச்சுக்கிச்சா?
இதுக்கு பேர் தான் அடக்கம்.
சரி காமியாப்பா.
ஒடுக்கத்தை காட்டவா? இதுக்கு பேர் தான்.
உருண்டி என்னமோ ரெண்டு வந்துச்சு, கொடுங்க.
ஐயோ அந்த
சை ஏ கொடுங்கப்பா ரெண்டு வேமா. ஏய் வச்சுட்டு தரமாட்டாங்க. உன்னை என்ன வாங்கிட்ட சொன்னியா?
அவங்க கிட்ட போனா திரும்பி வரவே வராது.
என்னது ரெண்டு குண்டா?
அவங்க ஒரு முடிவோடு இருக்கிறவங்க. வரும்போது கேட்டல உள்ள வச்சிருந்த நேர பத்தியா கல் கோடாக்கு பதிலாக கல் எடுத்து காட்டுறாங்க.
அவளை கல்கொண்டா கேட்டேன் எங்கடி? அவன் வாங்கி அது இல்லப்பா, கொஞ்சம் பெருசு.
அதையும் பாரு, ஒரு கல் பெருசா இருக்கு, ஒரு கல் சின்னதா இருக்கு. எப்போதுமே ஒரே மாதிரி வச்சிருக்கடா. அதெல்லாம் இருக்கட்டும், நானும் பாட்டு பாடவா?
சரி பாடுவியா?
என்னக்கா அப்படி கேட்குற?
என்ன சொல்ற?
இன்னும் மட்டும் சந்தனம் மணக்குது நாங்க, அட வட்ட வட்ட நல்லா நாங்க, சாம்பார் மணக்குதுங்கிறாங்க,
சாம்பார் மணக்குதுங்கிறாங்க, கறிக்குழம்பு மணக்குதுங்கிறாங்க.
ஏய்
எங்காலு தாயில் சிறந்த கோயிலும் இல்லைங்கிறா.
இன்னைக்கு எப்படி சாப்பாடு போட்டாங்க பிள்ளைய பட்டில?
ஏன் சாப்பாடு
ஆமா
ஏ
நான் ரெண்டாவது ட்ரிப் சாப்பிட்ட அப்புறம் தான் சொல்லுவேன்.
சொல்லணும் முடி.
டேய் போடா உள்ள
ஏய்
ஆமா,
போடா, உனக்கு முதல்ல ஒரு கால் கட்டை போடணும்டா.
கால் கட்டை நான் போட்டு விட்டுறேன்.
அவன் பிழுக்கு பிழுக்கு இவனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. தயவுசெய்து யாராவது ஒரு பொண்ணு வந்து வாங்கி கொடுங்க.
நான் எதுக்கு இருக்கேன்? காலையிலேக்கு விடிஞ்ச தாலி கட்டு.
ஐயோ எப்படி வேற யாருக்கு?
ஆமா சொல்லியாச்சாச்சு.
என் மச்சானுக்கு வசனம் பாடவா?
ஏன்னா இப்ப மேடையில சொல்லிக்கிட்டாதான் எல்லாமே.
என் மாமன் பாத்தியா இவ்வளோ முள்ளு காட்டை விட்டுட்டு சப்பாத்தி காட்டுக்குள்ள போயிட்டாரு.
என்ன
அங்கதான் முள்ளு குத்தவே குத்தாதான்.
அப்படியா?
அவருக்காகவே பாடலான் இருக்கேன்.
என்ன பாட்டு பாடுறியா?
அருமையான பாட்டு, பயபக்தியோட சாமி பாட்டு.
அப்படியா?
ம் கண்ணை முடுக்க.
சரி. ம்
ஏங்க மச்சான், sanmugam மச்சான் வாங்க, நீங்கள் நின்று சாமி சாமி கும்பிடுங்க, படாரு கும்பிடுங்க, சாமி பாட்டு.
ம் சரி. கண்ணு கண்ணு முடுங்க.
வாங்க வாங்க, கழட்டி கழட்டி பாடவா?
ம் ஏய் ஏய் அடிச்சா வச்சுக்க.
கல்லா குல்லா முண்டே.
மொக்கரை பாரு, இவ்வளோ பொம்பளை வச்சுட்டு இப்படி பேசுற நீ, கெட்ட கெட்ட வார்த்தை பேசுற நீ.
ஐயோ நல்லா இருந்தவங்கள கோபப்பட வச்சுட்டானே. ஐயோ கெட்ட வார்த்தை இல்லை தான், நல்ல சாமி பாட்டு, மலையாள பாட்டு.
ஆ சரி, அடுத்த வாட்டி ஏதாவது பாடான்னு எட்டுக்கு ஒரு உத.
ம்
ம் ம் சரி.
கும்பிடாதீங்கப்பா, நல்லா இருப்பீங்க. காலில் வேற புண்ணா இருக்கு. குலா குலா குண்டே குண்டே நினைச்சேன்டா இவங்க ரெண்டு பேரும்.
இவ என்ன மண்டை குண்டைங்கிறாள் என்ன?
ஐயோ மலையாள பாட்டுமா?
சரி ஓகே பாடு.
சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி பாபா. சுந்தர வடிவேலனி வடிவேலவா ஏழு மயிலேறி வா.
நீ தானே வர சொன்ன.
ஏமா பாட்டுமா?
சரி ஓகே, நல்லா இருக்கு. இது எனக்கு பிடிக்கல, வேற பாட்டு பாடு.
ஆனா எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கு பிடிக்கவே இல்லை சுத்துற.
வந்தவனே என் மச்சான் சொன்னாங்க, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் பண்ணு, வருஷத்துக்கு பாடினா கல்லை கொண்டு அடிப்பேனாங்க.
என் குழந்தை பிடிக்கலையா? ஆமா ஆமா.
அண்ணன பாத்தியா அப்பான கேனா, ஏ பாத்தியா அப்பான கூ கூ கூ, ஏ பாத்து கூ, ஏ பாத்து கூ, ஏ ஏ ஏ ஏ ஏ. அண்ணன பாத்தியா அப்பான கேனா, ஏ பாத்தியா அப்பான கூ கூ கூ, ஏ பாத்து கூ, ஏ பாத்து கூ, ஏ ஏ ஏ ஏ ஏ.
என்ன பண்ண?
தூத்துக்குடி கொத்தானா
ஏய் ஏய், வீடு நல்லா கட்டுனார்,
ஏமா பக்கத்துல பாம்பு.
அத புடிச்சுக்கிட்டு ஓடு.
ஐயோ அவங்க சொல்லிட்டாங்க, நீ கம்முன்னு இருக்காடிங்க. ஆனா இதை விட ஃபேமஸ் பாட்டு இப்போ வந்திருக்கு தெரியுமா?
என்ன பாட்டு?
நல்ல பாட்டு வந்திருக்குடி.
ஏய் என்ன சொல்லி குடி.
காலை இரவினில் கண் விழித்தேன்,
அது எப்படி பாட்டா இருக்கா?
கண் விழித்தேன் அவள் காணவில்லை.
ஏய் அது எப்படி பாட்டை இப்படி இப்படி நாசமா ஆக்குறாள்.
என்னடி வாய்ஸ் நல்லா இருக்கேடி.
உள்ள பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தா வரல.
என்ன ஏன் என்னடி?
ஐயோ சூப்பர் பாட்டு மச்சான்.
ஆ அதுக்கே அழுகுற மாதிரி இருக்கு.
காலை இரவினில் கண் விழித்தேன், கண் விழித்தேன் அவள் காணவில்லை.
ஆ
ஏய் இது என்ன வாய் இது? எப்படி பாட்டு அப்படி நாசமா போயிடுச்சு.
ஏங்க ஆறு இதுதாங்க இப்ப ஃபேமஸா ஓடிட்டு இருக்கு.
ஏ ஏன்
சத்தியமா அதை பாடினவர் மட்டும் கேட்டாருனா
ஏன் காணா, ஏன் காணா, என்னாச்சு?
அது என்னமோ ஆச்சு மச்சான், அது ஒரு வகையில ஆகி போச்சு.
எங்க போனாரு? சரி விடு.
இப்போ ஒரு பாட்டு வந்திருக்காம்ல, என்னமோ பொம்மை பாட்டுன்னு சொன்னேன்.
சரி இப்ப பாடுறியே. பொம்மை பீ பீன்னு வந்த எனக்கு அது தெரியாது.
எங்க பாடு பாப்பா தெரியாது.
அந்த பாட்டு என்ன பாடுங்க வேறதா?
கடல நக்கற போனோரு, கானா நக்கற போனோரு, கடல நக்கற போனோரு, கானா நக்கற போனோரு, போய் வருவோம் எங்க போட்டு வருவோம். கடல நக்கற போனோரு, கானா நக்கற போனோரு, போனோரு போனோரு போனோரே.
ஒன்னாந்தரம்
ஒன்னாந்தரம் பல்லுந்தரம் ஒரு முந்த பூவு தரும். பி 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 பி. ஏண்டி ஏண்டி அந்த பலூனு பீக்கி அழிஞ்சிருக்குமோ? அப்படியா தான் இருக்கும் போல இருக்கு.
ஒரு பாட்டு பாட விடுறது எனக்கும் பிடிக்கலடி.
ஆனா எனக்கு இந்த பாட்டெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு தெரியும், எப்போதுமே என் மச்சான் sanmugam மச்சான் தான் நான் ஒரு சைடா லவ் பண்றேன்.
அப்படியா? சார் பாட சொல்லுமா.
அவருக்காகவே பாட்டு வச்சிருக்கிறேனே. மறிக்கொள்ளுந்தே என் மல்லிகை பூவே மாமனுக்கு புடுக்குலையா.
ஏய் ஏய் என்ன என்ன வந்தாலும் நானும் பார்த்துட்டு கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லிட்டு இருக்கேன். என்ன மாமா மக பிடிக்கலையா அந்த பாட்டு எனக்கு?
தப்பா சொல்லிட்டேன்னா மாமனுக்கு புடுக்கலையா?
ஏய் இது சரிப்பட்டு வர மாட்டேன்னு வந்து நீ அடி வெட்டு வாங்குற போற.
நீ இப்படிங்கெல்லாம் பேசுவீங்கன்னு எனக்கு ஒன்றும் கூட சரியில்லை.
நீ இப்போ ஆஹா
அப்ப நீங்க பாடுங்களேன், நான் நல்ல பாட்டா பாடுறேன்.
ஓரளவு பாடையும் பாடவா?
பாடுங்கத்தா.
மனசு மயங்கும்
மதுரை போடுங்க.
எம்புட்டு இருக்குது ஆசை.
பாடுங்க.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க.
ஏமா பின்னாடி ஜன்னல் வச்சுடுவா?
வச்சுதான் இருக்கு, போதும்.
அப்ப முன்னாடி வச்சிருவா?
முன்னாடியும் வச்சுதான் இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், பாடு.
அப்புறம் என்ன பாட்டு பாடணும்னு தெரியல.
அவளே மறந்துட்டான்.
உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
இது பஞ்சு முட்டை பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
அப்பவே நினைச்சு, சைஸ் பெருசா இருக்கும்போது நினைச்சேன் நான் வந்து.
இப்படி தாண்டி வாழ்க்கையில் என்னென்னமோ நடந்து போச்சு.
என்னடி?
எங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப நாளா பிள்ளையே இல்லை தெரியுமா?
அய்யோ, என்ன சொல்ற?
அவங்க ஏறாத இடமே இல்லை.
என்னது கோயில் கோவிலா?
கோயில் கோயிலா. கடைசியா ஒரு ஊருக்கு போனாங்க, திருப்பதிக்கு.
என்ன ஊரு? திருப்பதிக்கு. திருப்பதி போனா புள்ள வந்துருச்சா?
அங்கதான் புள்ள பக்கிற மிஷின் விற்கிதாம்ல.
திருப்பதி இல்லையா? திருப்பதி கொடுத்துட்டாரோ?
அப்படி நினைச்சுக்கிட்டு போனாங்க.
சரி.
திருப்பதிக்கு 7 மலை தாண்டி 7வது மலை ஏறி திருப்பதி மலையான வேண்டிட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா பாக்குறாங்க, புள்ள வைக்கிற மிஷினை காணோம்.
ஏறி சரி. புள்ள பக்கிற மிஸ்னா? ஆ, என்ன நடந்துச்சு?
அப்புறம் என்ன திரும்ப நடந்துச்சு, அப்புறம் எப்படி பிறந்தேன், நான் எப்படி வளர்ந்தேன்னு அடுத்த வருஷம் சொல்றேன்.
எப்படி பிறந்த? ஆ சரி.
வேற ஒரு பாட்டு பாட சொன்னா 3 போடுங்க. காதல் இல்ல உயிர்கள் இல்ல கண்மணியே உலகத்துல, கடவுளும் காதலிச்ச கதை இருக்கு பூமியில. காதோர ராகம் போல காதலனை தூவும் புள்ள, சேதார இல்லாமத்தான் வாழ வப்ப வாடி மெல்ல. உயிரே நான் உனக்காக உயிர் வாழுறேன், என் உறவே நான் உனக்காக உயிர் போக்குவே, உயிர் போக்குவே. காணு கருங்குயிலே கனகமல்லிய பாரு, காணு கருங்குயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. பரங்கல்லு மனசுக்குள்ள பச்சை கிளி நீ நுழைஞ்ச, பம்பரமா சுத்துற நீ ஏண்டி புள்ள நீ பொழிஞ்ச. காணு கருங்குயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு.
மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா மரணம் கூட அதுக்கு இல்ல, காதலில தோத்து புட்டா காலத்துக்கும் இருக்கும் புள்ள. மனசு ரெண்டும் சேர்ந்து புட்டா மரணம் கூட அதுக்கு இல்ல, காதலில தோத்து புட்டா காலத்துக்கும் இருக்கும் புள்ள. காதோர ராகம் போல காதலனி தூவு புள்ள, சேதார இல்லாமத்தான் வளவப்ப வாடி மல்ல. காதோர ராகம் போல காதலனி தூவு புள்ள, சேதார இல்லாமத்தான் வளவப்ப வாடி மல்ல. என் மூச்சு காத்தே அடி நீதானடி, இனி நீ இன்றி என் வாழ்வில் சுகமே தடி. என் மூச்சு காத்தே அடி நீதானடி, இனி நீ இன்றி என் வாழ்வில் சுகமேதடி, சுகமேதடி. காண கருங்கோயிலே கனகமல்லிய பாரு, உன் கண்ணால என்ன பார்த்தா எனக்கு ஆயுசுதான் நூறு. பாசக்கிளிய பார்க்க வார ரெண்டு முறை வருவேன், பருவம் அடைஞ்ச கிளிய உனக்கு சீதனமும் கொடுத்தேன். பாசக்கிளிய பார்க்க வார ரெண்டு முறை வருவேன், பருவம் அடைஞ்ச கிளிய உனக்கு சீதனமும் கொடுத்தேன். உலகில் உள்ள பொண்ணுங்க அழகு உனக்கு கீழத்தான், உலகில் உள்ள பொண்ணுங்க அழகு உனக்கு கீழத்தான். என் உசிரில் கலந்தவோ உருவம் அதுக்கு மேலத்தான், என் உசிரில் கலந்தவோ உருவம் அதுக்கு மேலத்தான். 5 வயசுல ஆசைய வளர்த்து விட்டாங்க, என் பிஞ்சு மனசுல ஆணிய அடிச்சு வச்சாங்க. உன்னை மறக்க முடியல உன் உருவ நெஞ்சுக்குள்ள, உன்னை மறக்க முடியல உன்னோட உருவ நெஞ்சுக்குள்ள. 5 வயசுல ஆசைய வளர்த்து விட்டாங்க, என் பிஞ்சு மனசுல ஆணிய அடிச்சு வச்சாங்க.